சங்கீதம் ஐம்பது ஐந்தாம் வசனம். பலியினாலே என்னோட உடன்படிக்கை பண்ணின என்னுடைய பரிசுத்தவான்களை என்னிடத்தில் கூட்டுங்கள் என்பார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் நம்முடைய தேவனோடு நம்முடைய பலியினாலே உடன்படிக்கை செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய பலி ஒவ்வொன்றும் எப்படி இருக்க வேண்டுமென்றால், தேவனுக்கு பிரியமில்லாத ஏதேனும் ஒரு சிற்றின்பத்தை தியாகம் செய்யும்படி இருக்க வேண்டும். ஆம், கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு உடன்படிக்கையுடனே துவங்குகிறது. நாம் ரட்சிக்கப்படும் போது கர்த்தர் நம் தேவனாய் இருக்கிறார். நாம் அவருடைய பிள்ளைகளாகிறோம். தண்ணீரினால் கொடுக்கும் ஞானஸ்நானத்தினால் நாம் நம்முடைய தேவனுடன் உடன்படிக்கைக்குள் பிரவேசிக்கிறோம். அதன் பின்பு ஆவிக்குரிய ஜீவியத்தின் ஒவ்வொரு கட்டத்திலும் நாம் பல்வேறு உடன்படிக்கைகளை செய்து தேவனோடு நாளுக்கு நாள் நெருங்கி கிட்டி சேரும் அனுபவத்தை பெற வேண்டும். அதாவது, கர்த்தர் மகிமையில் வெளிப்படும் வரை இந்த உடன்படிக்கைகளை நாம் உண்மையாய் காத்துக்கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் பரிசுத்தவானா பரிசுத்தமற்றவனா என்பதை அவன் தேவனோடு செய்த உடன்படிக்கையில் உறுதியாய் இருப்பதை பொறுத்தே அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய வருகை சமீபமாயிற்று. அப்பொழுது அவருடைய பரிசுத்தவான்களை அவர் கூட்டி சேர்ப்பார், மற்றவர்கள் கைவிடப்படுவார்கள். எனவே தேவ பிள்ளைகளே, நீங்கள் தேவனோடு செய்த உடன்படிக்கையில் உறுதியாய் இருக்கின்றீர்களா என்பதை சோதித்தறியுங்கள். இல்லை என்றால் அவர் வரும்போது கைவிடப்படுவீர்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.